Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் 4 படங்கள் இசையமைச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் வந்து 4 படங்கள் இசையமைச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா 2004ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 27வது வயசில் ஆயுத எழுத்து அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை ஏ ஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் நடிச்சுக்காப்புலையே? ஆமாங்க, கார்த்திக் நடிச்சுக்காப்புல. நம்ம சூர்யாவுடைய ஃப்ரெண்டாக கார்த்திக் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ரெண்டாவது படம் 2017ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகனுடைய 40வது வயசில் காற்று வெளியிடை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியாக வந்து அதித்தி ராவ் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் வந்து வருண் சக்கரபாணி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 45வது வயசில் பொன்னியின் செல்வன் படம் தாங்க. இந்த படத்தை ஏ ஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து த்ரிஷா கதாநாயகியை நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம கார்த்திக் வந்து வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து நாலாவது படத்தை பார்த்தலாம். நாலாவது படம் 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்திக்னுடைய 46வது வயசில் பொன்னியின் செல்வன் 2 தாங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை டேரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதுலேயும் த்ரிஷா தான் கதாநாயகி நடிச்சுக்காப்புல. இதுலேயும் சேம் கேரக்டர் தாங்க. நம்ம வந்தியத்தேவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்திக் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள நம்ம கார்த்திக்னுடைய நடிப்பு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.